அடுத்து இன்னும் ஒரு சோகமான சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி வெளியாக, இன்றைய தினம் ஏனைய sinhala பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த தெற்கு கடற்பகுதியில் நாய்கள் சில கடற்பகுதியில் நீரை அருந்திய போது மயங்கி விழுந்து சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. எனவே இதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பான விடயங்கள் இப்போது கண்டறியப்படும் நிலைதான் அதான் சோகக்குரிய விடயமாக மாறியிருப்பதாக அந்த செய்திகள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். இன்றைய தினம் அது தொடர்பான செய்தி, ஐஸ் போதையால் நாய்கள் உயிரிழப்பு, தங்காலையில் சம்பவம் என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையும், அதே போல ஐஸ் கலந்த நீரை பருகிய இரு நாய்கள் மரணம், மேலும் 3 நாய்களுக்கு சிகிச்சை என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையும் அதே போல தினக்குரல் பத்திரிகையும் அந்த செய்திகளுக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். தங்காலை கடற்தொழில் துறைமுகத்தில் ஐஸ் கலந்த நீரை பருகிய 5 நாய்களுள் 2 நாய்கள் நேற்று முன்தினம் உயிரிழந்திருப்பதாக தங்காலை மிருக வைத்தியசாலை நிறுவன வைத்தியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தெற்கு கடலில் மிதந்து வந்த நிலையில் சட்டவிரோதமாக இவ்வாறு கொண்டு வரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய 51 பொதிகள் வைக்கப்பட்டிருந்த பகுதியில் உள்ள நீரை பருகிய 5 நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றி வழமைக்கு மாறான செயற்பாடுகள் ஈடுபட்டன. எனவே வழமைக்கு மாறாக செயல்படும் நிலையில் குறித்த நாய்களை கொண்டு செல்வதற்கு அரசு மிருக வைத்திய அதிகாரி வராததால் மிருக வைத்திய தனியார் நிறுவனம் அந்த நாய்களுக்கு மருந்து கொடுத்து பராமரித்து வந்திருக்கிறது. கடந்த 14ஆம் தேதியை ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் களஞ்சியப்படுத்தப்பட்ட நிலையில் 15ஆம் தேதி தங்காலை கடத்தொழில் துறைமுகத்தில் வழமையாக சுற்றித் திரியும் நாய்கள் வழமைக்கு மாறாக செயல்படும் நிலையில் 5 நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றித் திரிந்திருக்கின்றன. இந்த காணொலிகளின் மூலம் காணொலிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தன. அத்தோடு ஏனைய நாய்களின் ரத்தம் எடுக்கப்பட்டு மேலதிக பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டிருப்பதாக தங்காலை வைத்திய நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த நாய்கள் இந்த போதைப் பொருளை அடங்கியிருந்த பகுதியில் சென்று அங்கு அதை கலந்திருந்த நீரை பருகியிருக்கிறது. எனவே இந்த நாய்கள் வழமைக்கு மாறாக அந்த நீங்கள் காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வழமைக்கு மாறாக அந்த நாய்கள் மிகவும் மோசமான நிலையில் அவை பாதிக்கப்பட்டு நடவடிக்கை மாறாக இருந்த நிலையில் தனியார் பிரிவைச் சேர்ந்த மிருக வைத்திய அதிகாரிகள் வருகை தந்து அந்த நாயை சோதனைக்கு உட்படுத்துவதற்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதன் போது 2 நாய்கள் பலியாகியிருக்கிறது. அதற்கு பிறகுதான் தெரிய வந்திருக்கிறது, தங்காலையில் இந்த போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்ட இடத்திலிருந்து வந்த நீரை இந்த நாய்கள் அருந்திருக்கின்றன. அதனூடாக அவை இவ்வாறு பாதிப்படைந்து நோய்வாய்க்குட்பட்டு 3 நாய்கள் மரணித்திருக்கின்றன. 2 நாய்கள் இப்போது சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த நாய்கள் இவ்வாறு எதையும் தாங்கக்கூடிய சக்தியை கொண்ட நாய்கள் கூட இவ்வாறு நோய்வாய்க்குட்பட்டு இவ்வாறு மரணிக்கின்ற அந்த நாய்கள் செயல்படும் விதத்தை பார்க்கலாம். அந்த நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறு பல நோய்வாய்களுக்கு நாய்களை உட்படுகிறதால் மனிதர்கள் அல்லது பாடசாலை மாணவர்கள், பிள்ளைகள் இந்த நோய் போதைப் பொருளை பயன்படுத்தியிருந்தால் அது எப்படியான தாக்கத்தை உங்களுக்கு உடலுக்கு ஏற்படுத்தியிருக்கும், எப்படியான சமூக சீர்கேட்டை உருவாக்கியிருக்கும். அப்படியான ஒரு மிக முக்கியமான போதைப் பொருள் வலையமைப்பை தான் இந்த அரசாங்கம் இப்போது சுற்றி வளைத்து தேடிப்பிடித்து நாட்டினுடைய எதிர்கால சந்ததியை காப்பாற்றுகின்ற ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டு வருகிறது. எனவே அதனுடைய தாக்கம், அதனுடைய மிகப்பெரிய வீரியம் இந்த வீடியோ பார்க்கின்ற போது நாய்களுக்கு எப்படி என்றால் மனிதர்களுக்கு எப்படி என்று உங்களால் யூகித்துக் கொள்ள முடியும். அந்த அளவு மிகப்பெரிய விஷத்தன்மை வாய்ந்த போதைப் பொருட்களும் இதில் அடங்கியிருக்கின்ற விடயத்தை இந்த சம்பவம் உணர்த்தியிருப்பதை நாங்கள் காணலாம்.